அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பனைமரங்காக்கும் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை ஒன்றியத்துக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் சார்பாக சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் நிகழ்வு இன்று நடைபெற்று வருகின்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தோம். அதை நான் நீங்கள் இப்போ அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க.
மரத்தினுடைய தாக்கம் அவங்க மனசுல இவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத கண்ணால பார்க்க முடியுது. நீங்க எல்லாரும் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம எல்லாம் என்ன செய்வோம், அங்க பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, எல்லாருக்கும் வைர நெக்லஸ் போடணும். இப்ப தங்கம்லாம் போடவே முடியாது. இப்ப அடுத்தது எல்லாரும் வெள்ளிக்கு மாறிட்டு இருக்கா. ஒரு லட்சத்துக்கு மேல பவுன் ஆயிடுச்சு. இப்ப எல்லாரும் வெள்ளிக்கு போயாச்சு. வெள்ளியும் ஏறிட்டே இருக்கு. அப்ப அதுக்கு அடுத்தால என்ன போவாங்க தெரியல. ஆனா அதை பறைசாற்றும் முகமாக உங்களுக்கெல்லாம் மாற்று வழி நான் இருக்குப்பா, நம்ம நாட்டுல இயற்கையிலேயே மாற்று வழிகள் இருக்கு அப்படிங்கிறத தெரிவிக்கும் முகமாக இன்னைக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய நகையில ஒன்ன பாருங்க. ரொம்ப அற்புதமா பனை ஓலையில செஞ்ச அழகான முத்து மாலையை போட்டு வந்திருக்கிறாங்க. நல்ல கைத்தட்டல் கொடுவோம். தோவாளை ஒன்றியம் உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரிய ஒரு பொறுப்பாளரை, ஒரு விருந்தினரை நீங்க அழைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இதுதான் சிறப்பு. ஒரு இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறை நமக்கு இருக்கிற பொழுது நோய் வராது. முதல்ல இந்த பனை ஓலையில் அவங்க நெக்லஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேர் தங்கத்துல போட்டிருந்தா கூட கழுத்து சுத்தமா பார்த்தா கருப்பா இருக்கு, எனக்கு அரிக்கிறது அப்படின்னு சொல்லி தானே கூட கலத்தி வைக்கக்கூடிய காலத்துல இந்த இயற்கை நகையை நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு உபாதை வராதுன்னு எடுத்துரைக்கும் முகமாக அவங்க ஒரு அழகான நெக்லஸ் பனை ஓலையில செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய மனதிலே இயற்கை சார்ந்த, குறிப்பாக பனைமரம் சார்ந்த விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நல்ல கைத்தட்டல் கொடுங்க, நீங்க சும்மா உட்காரக்கூடாது. இதெல்லாம் அவங்கள புகழ்ச்சிக்காக சொல்லல, அவங்களும் புகழுக்காக இங்க வரல. ஆனா நம்ம யோசனை பண்ணணும். நமக்கு எல்லாருக்கும் பப்ஸ் இல்லைங்கிறது மட்டும் கவலையா இருக்கிறது. ஆனா அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, தங்க நகை வேண்டாம், ஆனா அதுக்கு பதிலா பனை ஓலையில செஞ்ச இயற்கை அணிகலன், இயற்கை அணிகலன், தங்கம் கூட செயற்கை அணிகலன் தான், ஆனா இயற்கை அணிகலனை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க பார்க்கிற பொழுது அவங்கள பாராட்டணும். ஒரு ஒரு நபர் பேசுற பொழுது அவங்க பேசி முடிச்சோன்னு நல்ல கைத்தட்டல் கொடுக்கணும். இதெல்லாம் நீங்க உள்வாங்கிட்டு அவங்க இப்ப நம்ம இந்த நிகழ்விலே நம்ம சிறப்புரையாற்றுவதற்காக அவர்களை உங்கள் சார்பாகவும் தோவாளை ஒன்றியத்தின் சார்பாகவும் வருக வருக நான் வரவேற்று அவங்களை உரை நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சத்சப் தோவாளை ஒன்றிய சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் இன்று என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்ததற்கு முதற்கண் நன்றியை தமிழ்நாடு பனைமரங்காக்கும் பாதுகாப்பு இயக்க இயக்குனர் மற்றும் நிர்வாக குழு தலைவர்கள், மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய தொகுதி பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் அனைவர் சார்பாகவும் இருகரங்கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாற்றத்தை நோக்கி நான் இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால் எல்லாருமே மாற்றத்தை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கின்றோம். நம் மாறுதல் கண்டிப்பாக நமக்கு தேவை. இவங்களை எப்படி எனக்கு இன்ட்ரோடியூஸ் ஆயிடுச்சு, இந்த டீம் எப்படி எனக்கு இன்ட்ரோடியூஸ் ஆயிடுச்சுன்னு முதல்ல பார்ப்போம், சரிங்களா? நான் இப்போ ஒரு சிக்ஸ் மந்த் பிஃபோர் இங்கே நான் இந்த ஊருக்கு வந்திருந்தேன். ஸோ அந்த டைமில் இவங்களை ஒரு யூனிட்டி நான் எனக்கு இங்கே பார்க்க முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் இன்னொரு இன்னொரு விஷயத்துக்காக நான் இங்கே வந்திருந்தேன், ஒரு எம்எல்ஏ சாரை பார்க்கறதுக்காக. பட் ஆனால் இந்த டீம் எனக்கு இன்ட்ரோடியூஸ் ஆனது. பட் ஆனால் இவங்க கிட்ட தான் நான் வந்து கேட்குறேன், ரூட்டு கேட்கும்போது இவங்க எல்லாருமே இங்கே அவ்வளோ ஒரு ஆர்வமுடன் ஒரு கலந்துரையாடல் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எனக்கு பார்க்கும்போது என்னோட உள்ளத்தை தொட்டுருச்சு. ஏன்னா நம்ம சாதாரணமாக நம்ம இருக்கிறவங்க கூட இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஒரு யூனிட்டியாக இருந்து பயணிக்க யாருமே விரும்பவில்லை. ஸோ நாங்கள் அடுத்த கட்ட நகர்வை நாங்கள் நோக்கி பயணிக்க வேண்டிய என்கிற ஒரு ஆர்வம், துடிப்பு இவங்களோட காணப்பட்டது. எனக்கு மிகவும் பாராட்டக்கூடியது, என் நெஞ்சை தொட்டது. உடனே அவங்களோட சொன்னேன், நானும் ஒரு இயக்கம் வச்சிருக்கேன்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணி உடனே அவங்களும் சொன்னேன், என்னைக்கு உங்களோட கை கோர்க்கிறதுக்கு நாங்கள் தமிழ்நாடு பனைமரங்காக்கும் இயக்கம் நிச்சயமாக உங்களோட கை கோர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த டைம்லேயே நான் அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன். நிச்சயமாக எங்களுடைய இயக்க நிகழ்வுகளுக்கு அவங்கள நாங்கள் ஹானர் பண்ணோம், கூப்பிட்டோம். நாகர்கோயிலில் நடைபெற்ற எங்களுடைய இயக்கம் சார்பாக பொது மருத்துவ முகாம் நாங்கள் இப்போ ரீசெண்டாக ஒன் மந்த் பிஃபோர் பண்ணியிருந்தோம். அதில் எங்களோட டீம் அவங்க வந்து மிக சிறப்பாக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார்கள். அதற்கு முதற்கண் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றம் என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து மூத்த தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இருகரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். டீம் ஒர்க் நிச்சயமா பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி எனக்கு சங்க பிரதர் எனக்கு கூப்பிடுறாங்க, மேடம் ரிமைண்டர், எப்படி இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, டேட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு. நிச்சயமாட்டு இன்னைக்கு காலையில் அதிகாலை காலையில் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி எயிட்டுக்கு எனக்கு கால் வந்திருக்கு, இன்னைக்கு ப்ரோக்ராம் மேம் ஞாபகம் இருக்கான்னு. ஸோ அவ்வளவு ஆர்கனைசேஷன் பண்ணுறவங்க, டீம் ஒர்க். இதில் த்ரீ மெம்பர்ஸோட நேம் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ யாருன்னு சொன்னால் ரெஸ்பெக்டட் திரு பி ராஜேஷ் அவங்க, ரெஸ்பெக்டட் திரு மாரிமுத்து அவங்க, ரெஸ்பெக்டட் திரு சங்கர்ஜி அவங்க. இந்த மூணு பர்சனை இதுக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இல்லை இந்த இதோட டீமோட இணைஞ்சிருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை ஒரு தடவை விட சொல்லிக் கொள்கிறேன். சாதனையாளர் ஆவது எப்படி, வெற்றியாளர் ஆவது எப்படி என்று அனைவருமே நாம எனது உற்று நோக்கி கொண்டே இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல எனது சாதிக்க நம்ம தான் பிறந்தவங்க தான் இந்த உலகத்துல. சாதனை என்பது நம்முடைய கையில் மட்டும் அல்ல, நம்முடைய எண்ணங்களும் இதற்கு ஊன்றுகோலாக இருக்கின்றது என்று நாம் பார்க்கிறோம். சாதிக்க வேண்டும் தான் எல்லாரும் என்ன செய்திருக்கோம், பிறந்திருக்கோம். ஒவ்வொருவரும் எனது ஒவ்வொரு துறையில நம்ம எனது சாதிக்க துடிக்கின்றோம். நிச்சயமாக ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒவ்வொரு எனது அதோட கலை உணர்வு, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு திறமை உணர்வு காணப்படுகிறது.
ஆமா.
யாருமே திறமை இல்லாதவங்க என்று யாருமே நம்ம என்ன செய்யக்கூடாது, மட்டம் தாழ்த்தக்கூடாது, தாழ்த்தக்கூடாது. இப்ப நீங்க கண்ணாடி முன் நி-, நிக்கிறீங்க, போய் பாக்குறீங்க, பார்த்துட்டு என்னது எனக்கு ஒரு டேலண்ட் இருக்கு, என்னோட ஒரு திறமை இருக்கு, நான் அதை என்ன செய்ய வேணும், வளர்த்து கொள்ள வேண்டும். நான் எனது அச்சீவாளர், நான் எனது சாதனை படைக்க பிறந்தவர் என்கிற முதலில் எல்லோரும் சிந்தனையாக எடுத்துக்கொண்டுதான் நீங்க எனது சாதித்தவர்கள் அனைவருமே. இதை பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது. இப்ப சொன்னாங்க, ஒரு அம்மாட்ட பேசினாங்க, பத்மநாபபுரம் தொகுதியில இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி. டோனர் நிச்சயமாமா பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இப்ப பாருங்க, ஒரு மீட்டிங்னு சொல்லி, ஆ, நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது நான் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து ஒவ்வொருத்தங்களையும் அந்த அழைக்க வேண்டிய சூழ்நிலையில இந்த திறமைகளை எனது நம்ம உ-, வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு
ஓகே.
ஆ, அப்படி நம்ம என்ன செய்திருக்கோம், இந்த நிகழ்வுக்கு ஓடோடி வந்திருக்கீங்க ஒவ்வொரு இடத்துல இருந்தும், சரியா? சோ இன்னும் பாருங்க, நம்மளுடைய திறமைகள் இருக்கிறது, நம்ம திறமைகளை நம்ம தான் எனது வெளிக்கொண்டு வர வேண்டும். இப்போ ஒரு ஸ்டோரி பார்ப்போம்னு சொன்னா, இப்போ நம்ம ஈகிள் கழுகு என்கிறது, நம்ம அதுலயும் ராஜ கழுகுன்னு சொல்லிட்டு ஒரு கழுகு இருக்கு பாருங்க, ராஜ கழுகுன்னு சொல்லி. அந்த கழுகு என்கிறது இப்போ நம்ம காக்கைகள் எல்லாம் பார்க்குறோம் இல்ல, கூடு கட்டும் போது என்னது, அது சாதாரண ஒரு அந்த ஸ்டோ-, இந்த இதை வச்சுதான் என்ன செய்யுது, கூடு கட்டுறதா இருக்குது. இந்த ராஜ கழுகு என்கிறது அது தொலைநோக்கு பார்வையுடன் இருக்குது. இந்த ராஜ கழுகு என்கிறது ரொம்ப வந்து லோ பீஸ்ல என்னது அது ஃப்ளை பண்ணாது, ரொம்ப ஹையா தான் என்னது அது ஃப்ளை பண்ணும். அதோட விஷன் வேற, அதோட மோட்டோ வேற. என்னது, நான் இன்னும் எனது உயர பறக்க வேண்டும் என்கிறது தான் அந்த ராஜ கழுகோட விஷனா இருக்கிறது. இந்த ராஜ கழுகு கூடு கட்டும் விதத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இந்த ராஜ கழுகு என்கிறது அது இந்த முள்வேலியால தான் என்ன செய்யுது, கூடு கட்டுகிறது இந்த ராஜ கழுகு என்கிறது. அது மட்டும் இல்ல, அது அந்த கூடு கட்டிட்டு தன்னுடைய ஃபெதர்ஸ் இருக்குல்ல, இறகுகள் இருக்கு, அந்த இதர இறகுகள்ல மிகவும், அஹ், மெது என்னது சாஃப்டா இருக்கிற இறகுகளை எடுத்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அதுல ஃபில் பண்ணிக்கிறது. அந்த முள்ளால அந்த கூடை கட்டிட்டு அதுல ஃபில் பண்ணிக்கிறது, மெத்தை போல அது ஃபில் பண்ணிக்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா அதுல முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு அது என்னது, அது தன்னுடைய குழந்தைகளை ஈன்றெடுக்கிறதுன்னு பாக்குறோம். சோ இந்த குஞ்சுகள் என்னது தானே என்ன செய்து பறக்கிறது. அதுல சில குஞ்சுகள் மட்டும் என்ன செய்கிறதுன்னு சொன்னா அப்படியே டவுனா இருக்குது. இப்படி பறக்கணுமா, பறக்க வேண்டாமா, உயர போகணுமா, போக வேண்டாமா, எண்ணங்கள் சிந்தனைகள் அதை அப்படியே ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கு. அப்போ இந்த தாய் பறவையானது அதை பார்க்கும்போது அது நினைக்குது, ஆ, இது எப்படி கண்டிப்பா இதுல இருந்து இதை என்னது ரிலீஃப் பண்ணணும், இதை என்னது இந்த கூட்டுல இருந்து நம்ம துரத்தி விடணும்னு சொல்லிட்டு. ஆனா தாயால துரத்த முடியுமா? உங்க வீட்டுல ஒரு பிள்ளை அவன் நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம், என்ன ஒரு கேரக்டரிஸ்டிக் இருந்தாலும் அந்த பிள்ளையை நீங்க துரத்துவீங்களா? எந்த பேரண்ட்ஸும் துரத்த மாட்டோம், அரவணைப்போம்ல. நெக்ஸ்ட் அவனை என்ன பொசிஷன்ல ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாரும் அவனுக்கு ஊன்றுகோலா இருப்போம். ஸோ அது மாதிரி தான் இந்த பறவை குஞ்சுகளை என்ன செய்யுதுன்னா இதை அப் க்ரோத் பண்ணி அதை என்ன செய்யணும், அதை பறக்க விடணும், ஃப்ளை பண்ணணும். அதுக்கு இதுக்கு என்ன ரிஸ்க் எடுக்கணும்னு அதோட அதோட ஐடியா என்னன்னு சொன்னா, இந்த முள், இந்த சாஃப்ட் ஃபெதர்ஸ் இருக்கிறதுனால என்னது அது அழகா அதுல படுத்து தூங்குது. அப்ப என்னது இந்த ஃபெதர்ஸை நம்ம என்னது ரிலீஃப் பண்ணிடணும். ரிலீஃப் பண்ணும்போது என்னது அந்த குஞ்சுகளுக்கு என்னது அங்கே ஃபர்ஸ்ட் என்னது ஃபில் பண்ணிருச்சு முட்கள். ஆ, அந்த முட்கள் என்னது குத்த தொடங்குதுல்ல. அப்போ அந்த குத்த தொடங்கும் போது என்ன செய்யுது, ஆ என்னது ஃப்ளை பண்ணதுக்கு அது தானே என்ன செய்யுது, ஃப்ளை பண்ணி அது அவ்வளவு ஹையஸ்டா மேலே போகுது. பல விதமான நெருக்கங்கள், பிரச்சனைகள், சாதனை படைக்க வேண்டி பல விதமான போராட்டங்கள் கூட நமக்கு என்ன செய்யும் வரும் நம்மளுடைய லைஃப்ல. புரியுதா? பல இரிட்டேஷன்ஸு, என்ன நம்ம பண்றதுக்குன்னு சொல்ல முடியாத அவ்வளோ ஒரு, ஆ, என்னது சம்திங் ரிலீஸ் இந்த என்வாயன்மெண்ட்னு சொல்றது அப்படிப்பட்ட உலகமானது. என் பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது சொன்னா ஏதாவது சொல்லுவாங்களோ, அந்த, அந்த நம்மளுடைய இந்த என்னது கொலீக்ஸ் ஏதாவது நினைப்பாங்களோ, நம்முடைய சோஷியல் பப்ளிக் பீப்புள்ஸ் ஏதாவது நம்மளை நினைப்பாங்களோ, அப்படி நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னு சொன்னா நம்ம லைஃப்பை நம்ம என்ன செய்ய முடியாது, அச்சீவ் பண்ண முடியாது, உயர பறக்க முடியாது. நம்ம என்ன செய்யணும், உயர பறக்க வேண்டுமானால் நிச்சயமாக நம்மை சுற்றி நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். அடுத்தவர்கள் நம்மை தீர்மானிக்க வைக்கவே கூடாது. ஓன் டிசிஷன், உன்னோட டிசிஷனை நீ தான் எடுக்கணுமே தவிர அடுத்தவங்க உன்னை டிசிஷன் எடுக்கிறதுக்கு நீ வைக்க கூடாது என்கிறதா நம்முடைய ஒவ்வொருடைய கண்ட்ரோலாக இருக்க வேண்டும். உன்னுடைய வளையத்தை சுற்றி யார் இருக்கின்றார்கள், நல்லவர்களாக இருக்கின்றார்களா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி இருக்கிறது, தீமையாக உன்னை வழிநடத்துறவங்க இருக்கிறாங்களா, அதை நம்ம எப்பவுமே நம்ம நோட் பண்ணிட்டே இருக்கணும். என்ன செய்வாங்க, ஐ, போதும், எதுக்கு தேவையில்லாத ஒன்று, இதெல்லாம் உனக்கு என்ன கிடைக்க போகுது, நீ சமூக நல பண்ணி என்ன கிடைக்க போகுது, சோசியல் ஒர்க் நீ பண்ணி என்ன கிடைக்க போகுது, உன்னை என்ன செய்வாங்க, டவுன் பண்ணுவாங்க. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் உனக்கு கொடுப்பாங்க. பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் உனக்கு தர்ற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை உன்னோட வட்டத்துக்குள்ள வச்சு என்ன சொன்னா நிச்சயமா உனக்கு அந்த இடத்துல என்னது உலக சாதனை படைக்கக்கூடிய ஒரு தனிமையானால் ஆளுமை பண்பு, லீடர்ஷிப் என்கிறது உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக பார்த்தோம்னு சொன்னா எல்லாருமே மனம் தோண்டு போறோம்ல திடீர்னு, இல்ல அப்படிதானே? யாராவது இருக்கீங்களா மனம் தோண்டு போறவங்க? Including me also. So எல்லாருமே அப்படிதான் இருக்கோம்ல. திடீர்னு ஏதாவது ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்துன்னா என்னது நம்ம தெரியாத இஷ்யூவா இருக்கும், புரியுதா? நம்ம அப்படி பண்ணவே மாட்டோம் தப்பு. பட் ஆனா நம்ம பக்கத்துல என்னது நியாயம் இருக்கும்ல, அதை நம்ம என்ன செய்வோம், எடுத்து நான் இப்படிதான் இருப்பேன், என்னோட வரம்பு முறை இப்படிதான், என்னை விட்டு என்னது எந்த இதுவுமே நான் தப்பு பண்ணல. அப்பதான் எனது நியாயத்துக்கு நியாயம் கேட்கும் போது அந்த இடத்துல என்ன வருது, நமக்கு நம்ம விட்டு என்னது விலகுறாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆனாலும் ரிலேட்டிவ் ஆனாலும் எந்த சர்க்கிள்ஸ் ஆனாலும். அப்ப அந்த இடத்துல நமக்கு என்னது தனிமை என்கிற ஆளுமை கிடைக்கிறது. அதுதான் உன்னோட அச்சீவ்மெண்ட். ஓகே, தனிமை என்கிற ஆளுமை கிடைக்கும் போது நீ உயர பறந்து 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 எங்க உன்னோட விஷன் உன்னோட ஆம்பிஷனை நீ என்ன செய்வ, எட்டுவ என்கிறதா. அதனால ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆளுமை என்கிறது கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஆளுமை தனித்திறமை நம்மளுடைய இருக்கிறது. இப்போ குழந்தைங்க பாருங்க, ஸ்கூல்ல என்னது காம்படிஷன்ஸ் வைப்பாங்க, அப்படிதானே? வைக்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க, ஓ நீ ப்ரைஸ் கிடைக்காது. பிள்ளைங்களே நீங்க சொல்லுவீங்க என்னது பேரண்ட்ஸோட இது வேண்டாம், நமக்கு இது பின்ன தேவையில்லை, நமக்கு இதுல வின் பண்ண முடியாது, வேண்டாம் இந்த காம்படிஷன் வேண்டாம், அப்ப எனக்கு திறமை இல்லைன்னு நம்ம என்னது நம்மளோட பிள்ளைங்களை என்னது டவுன் பண்றோம். அப்படி வ-, வைக்கவே கூடாது. அவனுக்கு ப்ரைஸ் இல்லை, அவனுக்கு ஸ்டேஜ் ஃபியர் மாறணும் ஃபர்ஸ்ட். அவன் ஸ்டேஜ்ல நிக்கானா, அவன் ஸ்டேஜ்ல நிக்கானா, அதான் அவனோட பிளஸ் பாயிண்ட். அவனுக்கு ப்ரைஸ் கிடைச்சோ ப்ரைஸ் கிடைக்கலையோ அது அப்ப அது எல்லா ஒரு பேரண்டும் இதை பிள்ளைங்களோட என்கரேஜ் பண்ணி போகணும், அவனுக்கு டிஸ்கரேஜ் பண்ணவே கூடாது. பின்ன பெரியவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. பெரியவங்க தான் ஆளுமை திறன், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கு, அதை என்னது கேட்ச் பண்ணணும். ஆனா நீங்க எடுக்கிற ஆளுமை திறனை அதை நீங்க காதலித்து எடுக்க வேண்டும். அதோட நீங்க அவ்வளவு லவ்வபுளா இருக்கணும். ஒரு ஆளுமை எடுத்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு சோசியல் ஒர்க்குன்னு ஒருத்தங்க எடுத்தாங்கன்னு சொன்னா அது ஏனோ தானோ ஏதோ கடமைக்காக நம்ம செய்யறோம்னு இல்லை, அதை நம்ம அச்சீவ் பண்ணணும். அதுல ஒரு விஷன் இருக்கணும், நம்மளோட ஹோல் எல்லாமே அந்த நம்முடைய எடுக்கிற அந்த ஆளுமையில நம்ம இருக்கணும். தனித்திறன் என்கிறத தான் வளர்த்து கொள்வது. பெரியவங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த அமைப்பை பார்க்கும்போது மிக பெருமையாக இருக்கிறது. பிரதர் அவங்க சொன்னாங்க, அந்த போது நாங்க தீபாவளிக்கு இவ்வளோ கிஃப்ட்ஸ் ஸ்வீட்ஸ் பாக்ஸ் கொடுத்தோம், அப்புறமா நலத்திட்ட உதவிகளை நாங்க செய்துட்டு வரோம்னு. ஆல்ரெடி அவங்களோட நாங்க பயணிச்சுட்டு இந்த குரூப்லேயே அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே ரன்பா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாருமே என்ன தொடர்பும் கொள்வாங்க எல்லா பிரதர்ஸும். ரொம்ப thanks first of all. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களோட அமைப்பு சார்பாக பல நலத்திட்ட உதவிகளை அவங்க செய்ய இருக்கிறாங்க, செய்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக இவங்க வெற்றியாளர்கள், வெற்றியாளர்கள். சக்சம் சக்சம் என்கிறது வெற்றியின் தூண் என்கிறது உலகுக்கு பறைசாற்ற நாளைய சாதனையாளர்கள் என்று இப்போதே நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புவது. நிச்சயமாக அனைவருக்குமே ஒவ்வொரு திறமைகள் இருப்பது, நம்ம அனைவரும் யூனிட்டியாக இருக்க வேண்டும். அதுதான் மெயின். யூனிட்டி இல்லைன்னு சொன்னா அந்த இடத்துல எப்படியும் நம்ம என்ன செய்ய முடியாது, தன்னை அச்சீவ் பண்ண முடியாது. அதனால யூனிட்டியாக இருந்து அனைவரும் செயல்பட்டு இந்த சக்சம் என்க அமைப்பை மிக சிறப்புடன் நம்ம மேலே கொண்டு வரணும். இப்ப பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்து பார்க்கிறோம், சுற்றுச்சூழல் என்கிறது. யாரெல்லாம் சுற்றுச்சூழலோட பயணிப்போம்? நமக்கும் எல்லாருக்குமே என்னது நேச்சர் மீது என்னது அவ்வளவு பிரியம் உண்டு, இயற்கை மீது.
பிரிய இல்லாதவங்க யாராவது இருக்கீங்களா? ஹேண்ட்ஸ் அப். யாருமே இல்லை இல்ல? முந்தைய காலங்களில் என்னது, நம்ம பாரம்பரியத்தோடு பயணிச்சோம், அப்படிதானே? பயணிக்கும் போது என்னது, சுகர், ப்ரெஷர் இப்படிப்பட்ட வியாதிகள் யாருக்காவது இருந்துச்சா? எந்த இதுவுமே இல்லை இல்ல? இப்ப எல்லாமே ஹாஸ்பிட்டல் அதிகம் ஆயிருச்சு. அதுக்கு காரணம் என்ன? பாரம்பரிய உணவு முறைகளை நம்ம என்ன செய்துட்டோம், விட்டுட்டோம் இல்ல? இந்த உலகுக்கு நம்ம என்னது அதிகமா ஆஸ்பத்திரிகள் வர வைக்கிறதுக்கு நம்மவே காரணமாயிட்டோம். டாக்டர்ஸ் இருந்தா மன்னிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு என்ன செய்யணும், நம்மளோட பாரம்பரியத்தை நம்ம தொலைச்சிட்டோம். அதனால உணவு முறைகளை, இயற்கை சார்ந்த உணவு முறைகளை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும், சரிங்களா? ஆ ஸோ பாருங்க, இந்த பனைமரம் என்கிறது அந்த கான்செப்டை கொண்டு வரேன். அந்த பனைமரம் என்கிறது அதுல கிடைக்கிற ஒவ்வொரு பொருளுமே அடி முதல் நுனி வரை நமக்கு மிகவும் உபயோகக்கூடியது. நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லை. கற்பக தரு, கற்பக விருட்சம் என அழைக்கப்படுகின்ற இந்த பனைமரத்திலிருந்து கிடைக்கிற பொருட்களை நம்ம என்ன செய்ய வேண்டும், உபயோகப்படுத்த வேண்டும். நம்முடைய மழலை குழந்தைகள் முதல் இப்ப கருப்பட்டி பாருங்க, பதநீர் பாருங்க, நுங்கு எல்லாமே எதுலாவது கலப்படம் இருக்கா? இல்லை, எல்லாமே நமக்கு இயற்கை தந்த வரப்பிரசாதம். நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு நமக்கு மேம்படுத்தக்கூடியது. இது ஒரு ஜாதிக்குரியதோ மதத்துக்குரியதோ அரசியலுக்குரியதோ அல்ல. அதை முதலில் நம்ம தெரிந்து கொள்ள தமிழனின் அடையாளம் தமிழக பாரம்பரியத்தோடு நம்ம பயணிக்க வேண்டும். இந்த பொருட்களை நம்ம என்ன செய்ய வேண்டும், உபயோகப்படுத்த வேண்டும். பிளாஸ்டிக்கை மேக்சிமம் என்ன செய்யுங்க, ஒழிங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு மாறிட்டாங்க, ஆர்டர் போடுறாங்க, அப்படிதானே? வீட்டில் இருந்து எல்லாரும் சிரிக்கிறாங்க நிறைய பேரண்ட்ஸ். என்னது ஆர்டர், எனக்கு இன்னைக்கு ஸ்டைலிஷாக மாறிடுச்சு, நான் என்னது சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு என்னது ஆர்டர் தான் போடணும். சரி மம்மி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், இன்னைக்கு ஆர்டர் போட போகிறேன் பார்ப்போம், சர்ச் பண்ணுவாங்க, அப்படிதானே? ஆ அந்த பாரம்பரியங்களை மாற்றி விடுங்கம்மா. மாற்றி நம்முடைய இள இள தலைமுறைகள் நம்ம உடல் ஆரோக்கியத்துடன். இப்போ முந்தைய தாத்தா பாட்டிங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பனை சார்ந்த உணவுகளை சாப்பிட்டு வந்தாங்க, எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாங்க. எத்தனை வயசுலம்மா இருந்தாங்க? ஆ அப்போ பார்த்துங்க அவங்களோட ஏஜ் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போ எல்லாமே நம்ம என்ன செய்வோம், ஒரு நாற்பது வயசெல்லாம் ஆன உடனே என்ன செய்வோம், கை கால் வலி, மூட்டு வலி, அப்படிதானே? ஸோ என்னது ஹாஸ்பிட்டலை தேடி ஓடி போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த நிலைகளை எல்லாம் மாற வேண்டும்னா நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். மரம் செடி கொடிகளை நடுங்க. ஸோ நம்மளுடைய இயற்கையாக நம்ம கிடைக்கக்கூடிய காற்றை நாம் சுவாசிக்க வேண்டும். அனைவரும் ஒன்றிணைந்து நம்ம என்ன செய்வோம், அந்த பனை பொருட்களை பயன்படுத்தி சுற்றுச்சூழலை பேணி காத்து இயற்கை பராமரிப்போம், நிலத்தடி நீர் ஆதாரத்தை பெருக்குவோம். இந்த அமைப்பு சார்பாக இன்று என்னை அழைத்து இந்த வாழ்த்துறை வழங்க வைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இருகரங்கூப்பி சிறந்தாழ்த்தி பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வா வா வா, மீண்டும் ஒரு நல்ல கரகோஷம் கொடுக்கணும்.
சந்தோஷம்.
உள்ளபடியே தோவாளை ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்களை மாவட்ட நிர்வாகம் சார்பாக ரொம்ப வணக்கத்துடன் தெரிவிக்கிறேன். இன்றைய காலகட்டத்திற்கு எது முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்த இவங்களை கூப்பிட்டதுக்காக நல்ல கரகோஷம் கொடுக்கணும்.
ஏன்னா இன்றைய காலகட்டம் அவங்க அழகா கோடிட்டு காமிச்சாங்க பாருங்க. பனை ம- அந்த ஃபாஸ்ட் ஃபுட்ல அப்படியே ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் சீக்கிரமா ஃபாஸ்டாவும் போறான், எல்லாம் ஃபாஸ்டா பார்த்துட்டு இருக்கோமா இல்லையா? இன்னைக்கு காலையில பேப்பர்ல செய்தி, ஒரு நாற்பது வயது நாற்பத்தைந்து வயது தக்க நல்ல ஒரு மருத்துவர், ஈத்தாமொழி ஊரை சார்ந்தவர், நல்ல மருத்துவர், இளைஞர், நாற்பது நாற்பத்தைந்து வயது, மாரடைப்புல போயிட்டார். பார்த்தா என்ன தோன்றது அப்படின்னு பார்த்தா அந்த டாக்டர் கூட ஃபாஸ்ட் ஃபுட்ல தான் போயிருப்பார் நினைக்கிறேன். இந்த அறிவுரை சொல்றவங்க முதல்ல நாம ஃபாலோ பண்ண. அதனால தான் நான் அவங்கள வந்த உடனே நோட்டீஸ் பண்ணேன். அவங்க கழுத்துல கிடக்கிற மாலை வந்து பனை மரத்து மாலை போட்டவங்க. இந்த பனைமரம் பாதுகாப்பா என்னமோ அந்த தமிழ்நாடு பனைமரம் காக்கும் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர். எவ்வளவு பொருத்தம் பாருங்க, இப்படிதான் இருக்கணும். அதோட அவங்க அதை பத்தி ஒண்ணுமே சொல்லல, நான் இப்படி எனக்கு தாக்கணும்னு சொல்லல. அவங்க அழகா சொன்னாங்க பாருங்க, நீங்கள் இந்த சமுதாயத்தை மாற்றுவதற்காக மாற்றுத்திறனாளிகளுடைய டீம் ஒர்க்கு என்னை இன்ஸ்பயர் பண்ணுச்சு, அதனால வந்தேன்னு சொன்னாங்க பாருங்க. இதுதான் நீங்க கை தட்டணும். இது யாருக்கு கிடைச்ச வெற்றினா உங்க ஒரு ஒருத்தருக்கு கிடைச்ச வெற்றி. அழகா சொன்னாங்க, யூனிட்டியா இருந்து நம்ம வேலை பார்த்தோம்னா அதனால நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். யூனிட்டி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர் யாரும் இல்லை. தோவாளை ஒன்றியத்தினுடைய நீங்க இன்னைக்கு ஸ்டேஜில் இருக்கிற அத்தனை பேருடைய ஒருமித்த ஒற்றுமைக்கு கிடைத்த பலன் இன்னைக்கு அவங்க வாயிலிருந்து நமக்கு சக்ஷத்துக்கு ஒரு புனித பெயர் கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா? நம்ம சக்ஷம்னா என்ன சொல்லுவோம்? சமதா விகாஸ் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாரையும் நம்ம எல்லாரையும் ஒற்றுமையா பார்ப்போங்கிறது அதனுடைய பொருள். ஆனா நமக்கு கிடைச்ச வெற்றி என்னன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சக்ஷம் என்பது வெற்றியின் தூண் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல கைத்தட்டல் கொடுங்க. தோவாளை ஒன்றியம் சார்பாக கன்னியாகுமரி மாவட்ட சக்ஷத்துக்கு கிடைத்த பட்ட பெயர் என்ன, துணை பெயர் என்னன்னா சக்ஷம் அப்படின்னா வெற்றியின் தூண் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெற்றியின் தூண். இவர்கள் அவர்களுடைய அந்த அந்த சிறப்பு மிக்க அந்த பாதுகாப்பு இயக்கத்துல நாம எல்லாரும் அவங்களுடைய துணை நிற்போம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து.
என்னுடைய வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு வெளியாக வரை உங்களுடைய அனைவர் ஆதரவு என்றும் இருக்கும். உங்கள் அன்பு சகோதரி பனைமர தாரகை எல் பிரதீட்சி.